அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரக்காத்துஹூ கை தொழில் அல்லாஹுடை தூதர் செல்லல்லாஹஹி வசலாம் அவர்கள் கூறினார்கள் ஒருவர் தம் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ணமுடையாது அல்லாஹ் தூதராக ஏற்றம் பெற்ற தாபூத் அலஹிசலாம் அவர்கள் தங்களின் கையால் உழைத்து உண்பவர்களாகவே இருந்தனர் இந்த செய்தி மிகதாது ரதியல்லாகும் அணுகும் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைகுள் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கைத்தொழில் என்பது நமக்கு எளிமையாக கிடைக்கப்பெறக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டும் நம்முடைய கைத்திறனை ஆதாரமாக கொண்டும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு தொழில் ஆகும் இந்த கைத்தொழில் அதன் மூலமாக பல நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள முடியும் நெசவு பாய் பின்னுதல் மண்பாண்டம் செய்தல் கைவினை பொருட்கள் தயாரித்தல் மெழுகு பொருட்களை தயாரித்தல் ஆடு மாடு கோழி வளர்த்தல் என பல்வேறு வகையான கைத்தொழில்கள் காணப்படுகின்றன இன்று காணப்படுகின்ற வேலையில்லா திண்டாட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு சிறந்த வழியாக கைத்தொழில் காணப்படுகின்றது கைத்தொழிலை மேற்கொள்வதற்கு அப்படி மேற்கொள்வதன் மூலமாக வேலையில்லா திண்டாட்டத்தை நிச்சயமாக குறைக்க முடியும் வருமானத்தை கொள்வதற்கான சிறந்ததொரு வழிமுறையாக கைத்தொழில் காணப்படுகிறது ஒரு தனி மனிதனுடைய வருமானமானது நாட்டின் பொருளாதாரத்தையே கட்டுக்குள் கொண்டு வருகின்ற அளவுக்கு உண்டான தரத்தில் இருக்கின்றது நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த வழிவகுக்கும் எதிர்கால வாழ்வை பற்றிய அச்சமில்லாது சிறப்பான வேலையில் ஈடுபடக்கூடியதொரு தொழிலாகவும் கைத்தொழில் காணப்படுகின்றது கைத்தொழிலை மேற்கொள்வதுடைய பயனாக நாம் பல்வேறு பயன்களை அடைந்து கொள்ள முடியும் என்பது ஒரு பக்கம் வறுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு சிறந்ததொரு தொழிலாக காணப்படுவதோடு நின்றுவிடாமல் அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்த வழிவகுத்தல் நாட்டின் அந்நிய சரவாணியை அதிகரித்தல் மற்றும் கைத்தொழில் மூலமாக சூழல் மாசடைவது தவிர்க்கப்படல் என பல்வேறு வகைப்பட்ட நன்மைகளை கொண்டதாகத்தான் இது காணப்படுகிறது இன்றைய சமூகமானது கைத்தொழிலினை அடிப்படையாக கொண்டு வளர்ச்சி கண்டு வருவதனை அவதானிக்க முடிகின்றது இன்று பெருவாரியானவர்கள் பல்வேறு கைத்தொழிலை தனது ஓய்வு நேரங்களில் மட்டுமல்லாது முழு நேரங்களிலும் மேற்கொள்கின்றனர் பல்வேறு கைவினை மற்றும் அலங்கார பொருட்களை மிகவும் வித்தியாசமான முறையிலே அமைத்து வருமானம் ஈட்டி வருகின்றனர் எனவேதான் கைத்தொழில் முறையானது ஒரு சிறந்ததொரு தொழில்முறைக்கான அடித்தளம் என்று நம்பப்படுகின்றது ஒரு நாடு எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியிலே வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்குமாயின் அதற்கான பிரதான ஒரு காரணமாக கைத்தொழில்கள் அமையப்பெற்றுவிடும் என்பதிலே எந்தவிதமான விதமான சந்தேகமுமே இல்லை இப்படிப்பட்ட ஒரு சூழல்களை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த ஏதாவது ஒரு கைத்தொழிலை தெரிந்து வைத்து கொள்ளுங்கள் நீங்கள் பொது பொதுத்துறையிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நிமித்தமாகவோ பணியிலே இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு கைத்தொழில் அது முக்கியமானது என்பதை தெளிவாக எடுத்துரைத்ததோடு மாத்திரமல்லாமல் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற தூதர்களும் இந்த கைத்தொழிலே தங்கள் வாழ்க்கையை எப்படியெல்லாம் கழித்திருக்கிறார்கள் என்கின்ற உதாரணத்தையும் தெளிவுபடுத்துகிறது எல்லாம் அல்ல அல்லாஹாலா வளமிக்க கைத்தொழிலை சிறப்பான முறையிலே செய்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலா வரகாத்தூ